மருத்துவம் என்ற ஒரு தலைப்பில் ஒரு இன்று ஒரு அற்புதமான ஒரு மருந்து மக்களே, உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அந்த மருந்து இது எப்பேற்பட்ட உடல்நல குறைவு ஏற்பட்டாலும் உடல் அப்படியே மெலிசா மெலிஞ்சு போயிடுவாங்க. அதுக்கெல்லாம் இது தாது புஷ்டி சூரணம், தாது புஷ்டி இஞ்சி சூரணம்னு பேர். அது பேர் நமக்கு அகத்திய பெருமான் சிறப்பாக இந்த மருந்தை நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு மக்களே. அவரவர்களும் பசி, வாந்தி, மயக்கம், பித்தம், வாயு சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான ஒரு நோய்களுக்கும் சிறப்பாக உங்களுக்கு நான் இந்த ஒரு அற்புதமான ஒரு மருந்தை உங்களுக்கு இந்த மாலை வேளையில், இந்த இரவு நேரத்தில் உங்களுக்கு அற்புதமான அந்த டிப்ஸ் கொடுக்குற மக்களே. நல்ல ஒரு நேரம், அமைதியான நேரம், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். அவரவரும் ஏதோ வேலைக்கு போய் வந்திருக்கலாம், பட் படிக்கெல்லாம் முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்திருப்பீங்க. இந்த நேரத்தில் தெளிவாக அமைதியாக ஒரு அருமையான நல்ல ஒரு அற்புதமான மருந்து மக்களே. எப்பேற்பட்ட உடல்ல எந்த பகுதியில் வலி இருந்தாலும் வலியெல்லாம் போக்கிவிடும், பசி தீவனத்தை உண்டாக்கும், மெலிஞ்சி போய் இருக்கிறவங்க நல்ல ஒரு பாடியா ஆகக்கூடிய நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு தாது புஷ்டி உண்டாக்கும். ஆண்மை குறைவு உள்ளவங்களும் பெண்மை குறைவு உள்ளவங்களும் இந்த சூரணத்தை நீங்க சாப்பிட்டால் அற்புதமாக உங்களுடைய உடல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் மக்களே. உங்களுக்கு நான் சிறப்பாக இந்த ஒரு மருந்தை உங்களுக்கு தெளிவாக நான் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன் மக்களே. நீங்கள் அதை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கிங்க. இந்த மருந்து அருமையான இந்த வேலையில் சிறப்பு மருந்து. பாகமா என்ன மறு சூரணங்கேல் பாங்கான இஞ்சி பழம் பத்து வாங்கி சுகமாய் தோல் போக்கி வெள்ளையாக்கி பொன்வருப்பாய் தான் வறுத்து எடுத்துக்கொண்டு திரிகடுகு ஏகமாய் வாழுவை சாதிக்காயோ தருவான ஆணை திப்பிலே ஜீரகமாமே.
ஆமப்பா அதிமதுரம் ரோசாணி ஓமம் அமுக்கரா கசகசா லவங்கம் லவங்க பத்திரி மோடி மோடியில கொத்தமல்லி நலமான பேரிச்சை முந்திரி திராட்சை ஒக்க வகை வகைக்கே கால் வளமே வாங்கி இளவருப்பாய் தான் வறுத்து எடுத்துக்கொண்டு ஓமப்பா சீனிவலாம் பத்துங்கூட்டி உத்தமனே மூன்று ஒன்றாய் விரவிக் கொள்ளே. விரவியே ஒரு கடிதான் அந்தி சந்தி விவரமுடமே மண்டலமே கொண்டாயானால் தரிய மந்தமுடன் அக்கினி மாந்தோம் தீராத வாயு எல்லாம் தீர்ந்து போகும், பலம் உண்டாகும். என்ன ஒரே விவரங்கேளே. மக்களே, மாணாக்களும் சரி மக்களும் சரி அனைவருக்கும் மறுபடியும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது வந்து என்னுடைய குருநாதர் எனக்கு கொடுத்த மருந்து. இது அகத்தியருடைய கைபாக மருந்து மக்களே. இந்த மருந்து கைபாகம் செய்பாகம் தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராது. நான் வந்து உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு விளக்கமாக பாடலையும் அது என்னென்ன மருந்து, அது எப்படியெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து மக்களே தெளிவாக கொடுக்குறேன். உங்களுக்கு எல் ஃபோர் எல் ஃபைவ்ல பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் கூட வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருந்து, வலி நிவாரணி, உடம்பு தாது புஷ்டி. ஆண்களுக்கு ஆண்மை குறைவு இருந்தாலும் பெண்கள் பெண்மை குறைவு இருந்தாலும் அதை எல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து மக்களே. நான் சொல்றேன், சரக்கோட நீங்க குறிச்சாலும் குறித்துக் கொள்ளுங்கள். இல்ல அப்படியே நீங்க வந்து இந்த வீடியோவை திரும்ப வீடியோ வரும், அதை பார்த்து நீங்க திரும்ப குறிச்சாலும் குறிச்சிங்க மக்களே. இது வாழ்வியல். உங்களுடைய வாழ்நாளையில இந்த மருந்து ஒவ்வொரு வீட்டிலையும் இருக்க வேண்டிய மருந்து. பசி, புளி ஏப்பம், சரியாமை, இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த நோய்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான பெரிய ஒரு அருள் மருந்து மக்களே.
என்ன பண்றீங்க, கடையில் போக நல்ல முத்தரை இஞ்சாக ஒரு ஐநூறு கிராம் அரை கிலோ வாங்கிக்கோங்க மக்களே. அரை கிராம், அந்த அரை கிராம் இஞ்சியை வாங்கி சுத்தமாக அதனுடைய தோள்களை போக்கி விடுங்க. தோலை சுரண்டி கத்தியால கம்ப்ளீட்டாக தோலை சுரண்டி எடுத்துட்டு இந்த அரை கிலோ இஞ்சிய திரும்ப அது நன்றாக நல்லா கழுவிடுங்க மக்களே. ஒரு தடவை இன்னொரு தடவை கழுவிடுங்க. கழுவிட்டு சிப்ஸ் மாதிரி சின்ன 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 அது வெள்ளை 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 வெள்ளையே அழகா கட் பண்ணிடுங்க மக்களே. கட் பண்ணி லைட்டா கொஞ்சம் உலர விடுங்க. நடுவில் உலர்த்து அந்த தண்ணி ஈரெல்லாம் பதம் போகட்டும். சுத்தமான நெய் ஒரு அரை கிலோ நெய் வாங்கிட்டு வாங்க மக்களே. அந்த அரை கிலோ நெய் வாங்கிட்டு வந்து வானல்ல போட்டு சிப்ஸ் பொரிக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா வெந்து சிப்ஸ் மாதிரி அழகா அப்படியே பொற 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 பொறன்னு பொன் வறுப்பாய் தான் வறுத்து எடுத்துக்கணும். பொன் வறுப்பா பொன் கலராக அதை நீங்க எடுத்து வச்சீங்க மக்களே. அது தனியாக எடுத்து வைத்து விடுங்கள். அந்த இஞ்சி அந்த இஞ்சி வறுத்த அந்த நெய்யில வறுத்த பொருளை. அடுத்தபடியாக மக்களே சுக்கு பத்து கிராம் ஆயிக்குங்க. கால் பழம் சொல்லிருக்காங்க. ஒரு பழங்கிறது முப்பத்தஞ்சு கிராம், அரைபலம்னு சொல்றது பதினேழரை கிராமு, கால் பழம் அப்படிங்கிறது ஒரு ஏழு ஏழரை கிராம் வரும். அதுல அதனால நீ வந்து அதான் இஞ்சி வந்து பத்து பழத்துக்கு முப்பத்தஞ்சு முன்னூத்தி ஐம்பது கிராமுக்கு நீங்க வந்து இஞ்சி அரை கிலோ வாங்கிட்டீங்க. அதுக்கு தகுந்த அந்த எடைக்கு இப்ப கிராம் கணக்கு பத்து பத்து கிராம், பத்து கிராம் சுக்கு, பத்து கிராம் மிளகு, பத்து கிராம் திப்பிலி, வாலுழுவை பத்து கிராம், சாதிக்காய் பத்து கிராம், ஆனை திப்பிலி அதுவும் அப்படியே பாத்தீங்கன்னாக்கா அந்த பொடுதலை காய் மாதிரி இருக்கும். ஆனை திப்பிலி, ஆனை திப்பிலி எல்லாம் முரட்டா இருக்கும். ஆனை திப்பிலி பத்து கிராம் மக்கள் எல்லாம் நாட்டு மருந்துகள் கிடைக்கும். முதல்ல சொன்னது திப்பிலி, அது அரிசி திப்பிலி, இது யானை திப்பிலி. ஆனை திப்பிலி பத்து கிராம். அதிமதுரம், அதிமதுரம் அது ஒரு பத்து கிராம்.
மக்களே. அடுத்தபடியாக குரோசானி ஓமம். குரோசானி உடல்ல இருக்கிற கழிவுகளை எல்லாம் வெளியேற்றக்கூடியது அந்த குரோசானி ஓமம். அடுத்தபடியாக ஓமம் மக்களே. ஓமம் அஜீரண கோளாறை சரி செய்யக்கூடியது ஓமம். நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து மக்களே. அதுல ஒரு பத்து கிராம் வாங்கிக்கிங்க. அடுத்தபடியாக ஏலக்காய் ஒரு பத்து கிராம் வாங்கிக்க மக்களே. ஏலக்காய் ஒரு பத்து கிராம் ஏலக்காய். அடுத்தது அமுக்குரா, அமுக்குரா பத்து கிராம். அடுத்தது லவங்கம், லவங்கம்னா கிராம்பு. அந்த கிராம்பு வந்து ஒரு பத்து கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தபடியாக மோடி. மோடினா வேற ஒண்ணும் இல்லை, மோடி குச்சி. அது திப்பிலியோட மூலம். திப்பிலியோட அந்த கொடி இருக்கு இல்லையா, அதை நல்லா முத்தின கொடி முத்திட்டா திப்பிலிக்கு எல்லாம் திப்பிலியா இருந்தாலும் சரி, அது மிளகா இருந்தாலும் சரி, அந்த திப்பிலி கொடி முத்தி போச்சுன்னு சொன்னாக்கா அதை ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் அந்த திப்பிலி வளர்ப்பாங்க. வளர்த்ததுக்கு அப்புறமா அதை முத்திட்டாங்க, அதை திரும்ப அதை எடுத்துட்டு வேற திப்பிலி புதுசாக விற்பாங்க. அந்த கட்டை தான் திப்பிலி. அதை கட்டு கட் பண்ணி துண்டு துண்டா சின்ன சின்ன ஒரு ஒரு இஞ்சி நீட்டுக்கு கட் பண்ணி வச்சிருப்பாங்க. அதுதான் அந்த கண்ட திப்பிலின்னு பேர். சொல்லுது புரியுதுல மக்களே? லவங்கம். அடுத்தபடி அந்த கண்ட திப்பிலி வாங்கிக்கிங்க. அந்த கண்ட திப்பிலி ஒரு நூறு கிராம். அடுத்தபடியாக லவங்க பத்திரி, லவங்க பத்திரி, லவங்க பத்திரி ஒரு பத்து கிராம் வாங்கிக்கிங்க. லவங்க பத்திரினா பத்திரினா இலை சொல்லுவாங்க. அத்திரி பச்சா ஏன் கேட்டா பத்திரி இலையில போட்டு சொல்ற ஒரு கொழுக்கட்டை சொல்லுவாங்க, அதான் பத்திரி. பத்திரினா இலை. அது அந்த லவங்கம், அந்த லவங்க மரத்தினுடைய இலை, அதான் பிரியாணிக்கு போடக்கூடிய அந்த இலை லவங்க பத்திரி. அதுல ஒரு பத்து கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தது மோடி. அதான் மோடிங்கிறது அந்த குச்சி சொன்னேன் இல்லையா, அந்த குச்சி. அடுத்தபடியாக கொத்தமல்லி, மிளகாயில வந்து சேர்வையாக சேர்க்கக்கூடிய அந்த மல்லி இருக்கு இல்லையா, அந்த மல்லி கொத்தமல்லி. அடுத்தபடியாக பேரிச்சங்காய், பழம் காயாக விற்கிறது கடையில கேட்டீங்கன்னா தருவாங்க. கொஞ்சம் விலை பேரிச்ச பழத்தை விலை ஜாஸ்தி, இது கொஞ்சம் நல்லா நல்லா காஞ்சிருக்கும். அதை வாங்கிக்கிங்க மக்களே. அதை வாங்கி உடைச்சி அது உள்ள இருக்கிற விதையெல்லாம் நீக்கிட்டு அந்த பேரிச்சை விதையை எடுத்துக்கோங்க மக்களே, அதான் சுத்தி. அடுத்தபடியாக முந்திரி பருப்பு, அதுல ஒரு பத்து கிராம் வாங்கிக்கோங்க முந்திரி பருப்பு. அடுத்து உணர்ந்த திராட்சை, உணர்ந்த திராட்சை பத்து கிராம் வாங்கிக்க மக்களே. அடுத்தது குங்குமப்பூ ஒரு பத்து கிராம் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு அந்த இஞ்சியை வந்து ஏற்கனவே அதை வறுத்து எடுத்து வச்ச நெய் இருக்கு இல்லையா, அந்த நெய்யில ஒரு ஒரு பத்து பத்து கிராமுக்கு சும்மா ஒரு கால் கால் ஸ்பூன் தனித்தனியாக அதை வந்து சுத்தி முறை. இப்ப சுக்கு இருக்குது, சுக்கு மிளகு திப்பிலி அது மூணையும் ஒன்றாக சேர்த்துங்க. அது ஒரு அரை ஸ்பூனு நெய்யை அப்படியே விட்டு கம்ப்ளீட்டாக அழகாக அதை வந்து வானல்ல போட்டு அழகாக வறுத்து தனியாக எடுத்து அப்படியே தனியாக வச்சிருங்க. ஒன்றா போட்டிங்க, ஒன்றும் தவறு இல்லை மக்களே. அடுத்தபடியாக வாலுழுவை, அதுலேயும் தனியாக போட்டு அப்படியே வறுத்து திட்டமா ஒவ்வொன்றும் ஏன் கேட்டீங்கன்னா அது அதுக்கு பக்குவமாக எடுக்கணும். ஒன்னோட ஒன்று சேரும்போது ஒன்று மொத்தமாக இருக்கும், ஒன்று மெலிசா இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். அதனால வந்து தனித்தனியாக வறுத்து எடுக்கணும். அது மூணு ஈக்குவலாக பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது வால் உழுவை படபடன்னு பொரியும். அது உடம்புல இருந்து அழுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய தன்மை உடையது வால் உழுவை மக்களே. அது வந்து ஒரு பத்து கிராம் மக்களே. அடுத்தபடியாக சாதிக்காய், சாதிக்காய் பத்து கிராம் வாங்கிக்கோங்க மக்களே. சாதிக்காய் ரொம்ப அற்புதமான பொருள். இந்த சாதிக்காய் வந்து தூக்கம் வராதவங்களுக்கு நல்ல அற்புதமான தூக்கத்தை வர வைக்கக்கூடிய சாதிக்காய். அதுல ஒரு பத்து கிராம் அதை வாங்கி வச்சுக்கோங்க மக்களே, ஜாதிக்காய். அடுத்தபடியாக ஆணை திப்பிலி, அதையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துருங்க. ஆணை திப்பிலி பெருசு பெருசா இருக்கும், நல்லா உரல் மொத்தத்துக்கு எல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். நாட்டு மருந்துகளை கிடைக்கும். அதிமதுரம், அதிமதுரம்னு சொன்னா வேற ஒண்ணும் இல்லை மக்களே, வெள்ளை குண்டுமணியுடைய வேறு தான் அதிமதுரம். குண்டுமணினா அந்த காதை வழி ஓடிடுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க சித்த மருந்துன்னா சீக்கிரம் வேலை செய்யாது, ரொம்ப லேட்டா செய்வாங்க. அதான் சொல்லுவேன், ஐயா குண்டுமணி விதையை தர அரைச்சி கொடுக்குறேன் சாப்பிட்றியா அப்படின்னு. ஐயோ ஐயோ ஓடுவாங்க. அது மாதிரி எல்லா மருந்துமே சித்த மருந்துன்னு உடனடியாக வேலை செய்யும். அற்புதமான மருந்துகள். அவங்க சொல்றது அந்த மாதிரி சித்த மருந்து சீக்கிரம் வேலை செய்யாதுன்னு. ஒரு மருந்து வாழன்னு ஒரு மருந்து இருக்குது, வாழத்துல இருந்து ஒரு மருந்து எடுத்து செய்து கொடுத்துட்டா அடிச்சு புடி புடின்னு பிடிச்சி எடுத்துடும், பேதியாகும். சொல்றது தெரிஞ்சுங்க மக்களே, நல்ல ஒரு அற்புதமான இது மருந்துகள். அப்ப நான் சொல்றதை கவனம், அதெல்லாம் இதை சேர்த்துறாதீங்க. நான் சொன்னது வரைக்கும் குரோசானி ஓமம் அது பத்து கிராமு, ஓமம் பத்து கிராமு, ஏலக்காய் பத்து கிராமு, அமுக்கரா பத்து கிராமு, கசகசா பத்து கிராம், அடுத்தது லவங்கம் பத்து கிராம், லவங்க பத்திரி பத்து கிராம், மோடி இந்த மோடி குச்சி பத்து கிராம், கொத்தமல்லி, பேரிச்சங்காய், முந்திரி, திராட்சை, குங்குமம். இதெல்லாம் வந்து என்ன செய்யணும் மக்களே, தனித்தனியாக ஒவ்வொன்றாக எடுத்து அதை அப்படியே வறுத்து ஒன்றாக போட்டுங்க. வறுக்கிறத மாத்திரம் அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நெய், ஒரு கால் கால் ஸ்பூன், ரொம்ப கனமா நெய் போடணும்னா சும்மா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கால் கால் ஸ்பூனு அது திரும்ப அதை அரைக்கணும். அதை எடுத்து நெய்யை போட்டு வறுத்து தனியாக எடுத்துருங்க. ஒன்றாக சேர்த்து விடுங்க மக்களே. அதை நீங்க என்ன செய்யணும், முதல்ல இஞ்சி சூரணம், இஞ்சி வந்து அதை தனியாக சூரணம் பண்ணணும். இந்த அரை கிலோ பொரிச்சு வச்சிருக்கீங்க இல்லையா, எனக்கு தெரியாத ஐயா சொல்லிட்டாங்க, சாமிஜி குருஜி சொன்னாங்க, மொத்தமா ஒன்றாக போட்டு இது பண்ணீங்கன்னாக்கா ஒண்ணு ஒண்ணு சரியா மையாது. அதனால இஞ்சி மாத்திரம் தனியாக அந்த சூரணம் பண்ணி தனியாக எடுத்து வச்சிருங்க. அடுத்தபடியாக மற்ற பொருள்கள் அனைத்துமே தனித்தனியாக ஒரு ரெண்டு பொருளாக நல்லா இடிச்சிங்க, அதை வந்து நல்லா மிக்சிலேயே போட்டு கம்ப்ளீட்டாக அதை அடிச்சிருங்க மக்களே. அமுக்கரா ஏலக்காயில நல்லா தட்டி நல்லா போட்டுங்க மக்களே. அமுக்கரா இருக்குது, அமுக்கரா அப்படியே வறுத்துட்டு நல்லா நசுக்கிடுங்க. நல்லா நசுக்கி அதை தூளாக்குங்க. மையாது மிக்சியில இதெல்லாம் கிரைண்டர் போட்டா மையாது மக்களே. அது போட்டுங்க. அடுத்தது லவங்கம், அந்த மாதிரி எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் மொத்தமா இருக்கிற சுக்கெல்லாம் நசுக்கி போடுங்க. நசுக்கி எல்லாத்தையும் நல்ல ஒரு ஒரு கிரைண்டர்ல போட்டு நல்லா அடிங்க. மிக்சியில போட்டு அடிச்சிங்கன்னா நல்லா பவுடரா ஆயிடும் மக்களே, சூப்பரா ஆயிடும். அதை வந்து நல்ல ஒரு சல்லடையிலையோ இல்ல ஒரு துணி, அதாவது ஜல்லா துணி, நல்ல நைஸான துணி, இது பேர் வஸ்திர காயம்னு பேர் அந்த காலத்துல. இப்ப சல்லடை வந்துடுச்சு மக்களே. அந்த சல்லடையில நல்லா நைஸு சல்லடையில எடுத்து கம்ப்ளீட்டா வறுத்து எடுத்து அழகா எடுத்து சரிச்சு அதை எடுத்து வச்சிருங்க மக்களே. வச்சுட்டீங்களா? அப்ப எத்தனை சரக்காச்சு? ஒண்ணு. அப்ப வந்து மொத்தம் வந்து இருபத்தி ஓரு சரக்கு, இருபத்தி ஓரு சரக்கு பத்து பத்து கிராம் அப்படின்னாக்கா அப்போ வந்து இருநூறு இருநூத்தி பத்து கிராம் இதுல சரக்கு மக்களே. அதுல ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கீங்க. அதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட அதுல ஒரு நூறு கிராம் அளவுக்கு தரும். நீங்க மொத்தமா இடம் போட்டுங்க, பாத்துங்க. இது எந்த இந்த படியெல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டா அடைஞ்சு எடுத்து இந்த எவ்வளவு இருக்குதோ, இது ஒரு இரநூறு இரநூறு முந்நூறு முந்நூறு கிராம் தேரும். அந்த முந்நூறு கிராம் எடை அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை சீனி சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அதனால உயர்ந்த வஸ்து, உயர்வான சர்க்கரை, முதல் தரமான நாட்டு சர்க்கரை. அது வந்து தேன் சர்க்கரைன்னு சொல்லுவாங்க, தேன் சர்க்கரை. அந்த தேன் சர்க்கரைய அந்த மருந்து எவ்வளவு இருக்கோ அதே அளவுக்கு அந்த தேன் சர்க்கரையை கலந்து மக்களே ஒன்றாக கலந்து எடுத்து பத்திரமாக ஒரு கண்ணாடி, இது வந்து ஒரு நபருக்கு தான் இது.
கண்ணாடி பாட்டில எடுத்து பத்திரமாக எடுத்து வச்சுக்கிட்டு இதை ஒரு மண்டலம் காலையில ஒரு ஸ்பூனு, சாயந்தரம் ஒரு ஸ்பூனு பெரிய வயிற்றுல நீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா பத்து நாளைக்குள்ளாரியே உனக்கு சாப்பாடு போட்டா தீபனம் தீபனம் உண்டாகும். பயங்கரமாக பசிகள் எடுக்கும், பயங்கர பசி எடுக்கும். எதை சாப்பிட்டா அதை சாப்பிடலாமா இதை சாப்பிடலாமான்னு பசி எடுக்கும். சில பேர் சாப்பிட முடியல, ரெண்டு இட்லி தான் சாப்பிட முடியுதுன்னுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பத்து இட்லி பன்னெண்டு இட்லி பதினஞ்சு இட்லி நிறைய சாப்பிடலாம், வயிறார சாப்பிடலாம். நல்லா உந்தி நல்லா இருக்கிறவங்க ஆரோக்கியமா நல்லா சாப்பிடலாம். உடம்புல வாயுங்கிறது உடம்புல இருக்காது மக்களே. வாயுவெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து கழட்டி வந்துடும். இந்த எல் இதை சாப்பிட்டீங்கன்னா L four L five C four C ஃபைவ்ங்கிற அந்த ஒரு நோயே உங்களுக்கு வராது மக்களே. நல்லா இதை வந்து உண்மையான ஆணித்தரமாக சொல்றேன். என்னுடைய குருநாதர் சொல்றது, என்னுடைய குருநாதர், நீங்க யாருமே இதை சரியாக வந்து இதெல்லாம் நீங்க பயன்படுத்துறதில்லை, யாரும் உங்களுக்கு சொல்லி தரதில்லை. எல்லாம் வைத்தியர்கிட்ட அந்த காலத்துல எல்லாம் வைத்தியர்கிட்ட வருவாங்க. வைத்தியர் வந்து வைத்தியம் பண்ணி போடுவாங்க, நோய்க்கு போயிடும். அப்ப வைத்தியர் கஷ்டப்படுவார். கஷ்டப்படுற காலத்துல அவர் சில வேலைகளை செய்வார். ஒரு மருந்தை சுருட்டி கொண்டு போய் ஆஹ் கொஞ்சம் காத்து ஓட்டமா போட்டு வந்துடுவார். அந்த புகையை யாரெல்லாம் அந்த ஊர் பக்கம் போட்டாலும் காற்றை யாரெல்லாம் சுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோய், இருமல், காய்ச்சல், ஜுரம் வந்துடும் மக்களே. இவருக்கு தெரியும் தான் வரும்போது, யாரும் கவனிக்க மாட்டாங்க அவர் வைத்தியார வைத்தியரை. அப்போ நிறைய போவாரு. போயிட்டு இந்த அபிரி வேரை கொண்டுட்டு வந்து அபிரியை கொண்டு வந்து இடிச்சு கஷாயம் வச்சு எடுத்து வச்சிருவாரு. இப்படிதான் தெரியும் இன்னைக்கு தான் வரப்போறாங்க, ஐயோ சோர்வம் காய்ச்சல் எல்லாம் வருவாங்க. என்ன அந்த காலத்தை வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ண ஐயா சாமி போகலாம், சரி சரி இந்தா இதை வச்சு அங்கே போட்டுட்டு ஒரு ஒரு அங்கே இருக்க ஒரு கிளாஸ் போட்டு குடிச்சிட்டு போ போ அப்படின்னுவார். அவருக்கு தேவையானது கிடைச்சிரும் மக்களே. என்ன இப்படியெல்லாம் அந்த காலத்துல சில முறைகள் யாரும் வைத்தியர் என்ன சொல்லிருக்காங்க, பிள்ளைதான் வயது மூத்தால் பிதாவின் சொற்புறுத்தி கேளான், கல்லினர் குழலால் கணவனை கருதி பாரால், தெல்லறவித்தை கற்றாலும் சீடன் தொடர்ந்து தன் குருவை தேடான், உளநோய் பிணிகள் தீர்ந்தால் உலக பண்டிதனை தேடான். அப்போ ஒரு பிள்ளை கை சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தை தாய் தகப்பன் சொன்னாங்கன்னா டா எங்க போகாதானா போக மாட்டான். பெரிய பிள்ளை ஆயிட்டா எனக்கு தெரியும் அவன் வேலையை பாரு போ அப்படின்ட்டு மீண்டும் போவான். எனக்கு தெரியும் நீங்க எனக்கு கூட பாடம் சொல்ல வேணான்னுவான். பிள்ளைதான் வயது மூத்தால் பிதாவின் சொற்புறுத்தி கேளான், கல்லினர் குடலால் கணவனை கருதி போறான். வயசுல வாலிபத்துல எல்லாமே தேவை, பணம் தேவை, சுகம் தேவை, சொத்து எல்லாமே தேவை. அப்போ புருஷனுக்கு அவன் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் செய்வாங்க. என்ன அதனால திரும்ப புள்ள வயசாயிட்டாக்கா அந்த மனைவி தான் புருஷனை அவ்வளவு கண்ணு கருத்துமாக கவனிக்க மாட்டாளாம். பிள்ளைதான் வயது மூத்தால் பிதாவின் சொற்புறுத்தி கேளான், கல்லினர் குடலால் கணவனை கருதிப்பாரால், தெல்லறை வித்தை கற்றாலும் சீடன் தொடர்ந்து தன் குருவை தேடான்.
எல்லா வித்தையும் ஒரு குரு கிட்ட கத்துக்கிட்டான்னா அந்த குருவை மறுபடியும் தேட மாட்டான். குருவை பார்த்தானா அவன் ஏதாவது டீயோ காப்பியோ கேட்பாரு, நம்மளை கண்டா ஏதாச்சும் ஏதாவது நிதி கேட்பாரு அப்படின்ட்டு ஓடி போடுவான். கிட்ட கண்ணு போடாது இப்படி பார்த்தானா அப்படி பார்த்து அது பக்கமா போயிடுவான். பிள்ளைதான் வயது மூத்தால் பிதாவின் சொற்புத்தி கேளாலும் கலிடன் கூடலால் கவனை கருதி போறால் தெல்லறை வித்தை கற்றாலும் சீடன் தொடரும் குருவை தேடான் உள்ள நோய் பிணிகள் தீர்ந்தால் உலகர் பண்டிதர். ஐயோ வரும்பொழுது என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை சாமி, உங்க ஆசிரமத்திலே கிடக்கிறேன், என் வைத்தியரை உங்க வாசலான பெருகிட்டு கிடக்கிறேன், என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாத்தேன்னு சொல்லி வருவாங்க. சரியாயிட்டு அப்புறமா திருப்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது உலக நீதி. யாருமே வந்து மக்களே இந்த கலைகள்லாம் நான் படிக்கிறதுக்கு அரும்பாடுபட்டு ரொம்ப சிரமப்பட்டு அதெல்லாம் காலங்கள் வறுமையான காலங்கள் மக்களே. அந்த வறுமையான காலத்துல இளமையிலேயே எனக்கு வந்து தாய் தந்தையர்கள்லாம் இல்லை, எல்லாம் எனக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் ஒரு நாலு பேர், அவங்கெல்லாம் நான் பார்க்கணும். பாட்டி எல்லாம் இருந்தாங்க. அவங்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் நான் தேவையான அளவுக்கு சம்பாத்தி அந்த சின்ன வயசுல அப்பனா ஒரு நாளைக்கு வேலை செய்தாலும் எட்டனா தான் கூலி, நாலனா எட்டனா தான் கூலி ஒரு நாளைக்கு நான் வேலை என்னுடைய காலத்தெல்லாம். அப்போ பொழுதுக்கும் வேலை செய்யணும். அந்த மாதிரி காலகட்டத்துல காடுகள்ல போய் காட்டுல ஏரி கரையெல்லாம் போயிட்டு விறகெல்லாம் வெட்டி கொண்டுட்டு வந்து ரொம்ப கஷ்டமா போச்சு. விறகெல்லாம் வெட்டி கொண்டாந்து அவங்கள வெட்டி கொடுத்துட்டு அஞ்சை பத்தை ஏதோ கொடுத்துட்டு அதெல்லாம் வச்சு வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கி அவங்க வீட்டுக்கு நான் கொடுத்துட்டு அடுத்தபடியாக எங்க இந்த சாமியார்களோடய சுத்துவேன், ஆசிரமத்தெல்லாம் போவேன் இதெல்லாம் கல்வியெல்லாம் படிக்கிறதுக்கு. அப்படியெல்லாம் செய்து நான் படிச்சுட்டு வந்த ஒரு கலை மக்களே, இந்த கலை இந்த கலை என்னை விட்டு போயிடக்கூடாது. எல்லாரும் நீங்க தெரிஞ்சுக்கணும், என்னோட போயிடக்கூடாது இந்த கலை. கொல்லி வைக்கும் பிள்ளைக்கும் சொல்லாதே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாட்டி ஒரு ஒருத்தங்களுக்கு தேள் கடிச்சு போச்சு. தேள் கடிச்ச உடனே கச கச நினைச்சு எனக்கே கடிச்சு போச்சு. ஒரு பன்னெண்டு வயசுங்கிற ஒரு பிராயத்துல தேள் கடிச்சு போச்சு. குடு குடு போனாங்க, என்னால பொட்டு வலி தாங்க முடியல. அந்த பாட்டி வந்தது. எங்க கொண்டு கூட ராத்திரி நேரம் போயிட்டு எங்க பார்த்துருந்து ஒரு மூலிகை கொண்டாந்து காதுல விட்டுது. அந்த மூலிகை விட்ட உடனே வலி குறைஞ்சி போச்சு. ஏதோ சொல்லிச்சு, ஓ மூலிகை ஏதோ மனசை சொல்லி ஓ மூலிகை நசி நசின்னு சொல்லிச்சு. சொல்லி அதை ஊத்திச்சு. எந்த பக்கம் இந்த பக்கத்துல வலது பக்கமா கடிச்சு போச்சு, இந்த இதெல்லாம் கையில கடிச்சு போச்சு. கையை வச்ச உடனே விரலுங்கெல்லாம் கடிச்சு போச்சு. இந்த பக்கத்து காதுல அப்படியே ஒரு துணியில புழிஞ்சு ரெண்டு மூணு சுட்டு விட்டுது மகளே, வலியெல்லாம் குறைஞ்சு போச்சு. அது ஒரு வழி நிவாரணம். ஆனா இது வந்து அகத்தியர் பாகத்துல சிறப்பா சொல்லியிருக்கிறாங்க. இது வேற ஒண்ணும் இல்லை மக்களே, நீங்க நல்லா தெரிஞ்சுக்கிங்க. நல்ல வேலையை அருகம்புல்லுன்னு தான், வேற ஒண்ணும் இல்லை. அப்பேற்பட்ட இப்பேற்பட்ட விஷத்தையும் குறைக்கக்கூடிய சக்தி அதுகிட்ட உண்டு மக்களே. அப்புறமா நான் வந்து எல்லா நூலெல்லாம் எடுத்து அந்த குருமார்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இந்த நூலில் இந்த ஓலைச்சுவடியில இதெல்லாம் இருக்குப்பான்னு சொல்லி எடுத்து என்கிட்ட தொட்டு காட்டினது இதெல்லாம் புரிஞ்சுதா மக்களே? அதனால இதை வந்து தேர்வு கிடைச்சுன்னா அந்த நல்ல வேலையும் அருகம்புள்ளையும் ஒன்றாக எடுத்து கசக்கி துணியில வச்சு புழிஞ்சு மூணு டிராப்ஸ் எந்த பக்கம் கடிச்சதோ மறுபக்கத்து காதுல நீங்க விட்டீங்கன்னா அந்த வலி போயிடும் மக்களே. ரொம்ப ஒரு அற்புதமான நல்ல ஒரு பதிவு மக்களே. இந்த பதிவு இதெல்லாம் நீங்க மனசார வச்சீங்க. இதை எடுத்து இந்த மருந்தை ஏற்கனவே சொன்ன மருந்தை எடுத்து நீங்க சாப்பிட்டீங்கன்னாக்கா நல்ல பாடியா
நல்லா பசி இல்லாத இருக்கலாம், பசி எடுக்கும், லீனா இருக்கிறவங்களுக்காக. உடம்புல வாயு அதிகமா இருக்குன்னா வாயு சூரணம், வாயு சூரணம்னு சொல்லுவாங்க. பயங்கரமான நல்ல ஒரு அற்புதமான ஒரு இது ஒரு சூரண மக்களே. இது ஒரு தாது புஷ்டி சூரண மக்களே.
இருக்குது, நல்லா இருக்குது மக்களே. நீங்க அதை இது செஞ்சு நீங்க சாப்பிடுங்க. நல்லா இந்த நேரத்துல சொல்லியிருக்கேன். அனைவரும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு அனைவருக்கும் ஆஹ் நான் சொல்றத கவனமா கேட்டீங்க, கேட்டு நல்லா சிறப்பா செய்யுங்க மக்களே. நிறைய பேர் வந்திருக்கீங்க, கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர் வந்திருக்கீங்க. இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இந்த மருந்து இந்த கலை என்னோட போயிடக்கூடாத ஒரு ஆதங்கத்துல தான் நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன் மக்களே. எங்க கலையை படிக்கிறதுக்கு என்னுடைய பிள்ளைகள்லாம் அவங்க எல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் வெவ்வேறு லெவல்ல போயிட்டாங்க. என்னுடைய கலையை அவங்க எல்லாம் படிக்கிறது இல்லை. இது அற்புதமான கலை. என் குருமா குருமார்கள் எனக்கெல்லாம் சொல்லி கொடுத்த கலை இது. இது என்னோட இது போயிடக்கூடாதுங்கிறது ஒரே இது. இந்த கலையெல்லாம் அங்கேயும் ஊர் ஊரா கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அங்கெல்லாம் பல ஊர்களெல்லாம் சுற்றி வந்திருக்கேன். இருந்தாலும் என்னுடைய குருகுல கல்வியில படிச்சதெல்லாம் இந்த காலத்துல கம்மி. அப்போ எட்டாம் கிளாஸ் தான் படிச்சேன், எனக்கு இங்கிலீஷ்லாம் தெரியாது. இருந்தாலும் இப்போல்லாம் கொஞ்சம் குடும்பம் இங்கிலீஷ் அதெல்லாம் நல்லா தெரியும். எழுத்த கூட தமிழ் எழுத்த கூட எனக்கு தெரியாது மக்களே. அப்புறமா நான் தினத்தந்தியில தான் வந்து படிக்கிறதே கற்றுக்கிட்டேன். தினத்தந்தி தான் எனக்கு ஆசான். எனக்கு இந்த மாதிரி பல விதமான நான் காயகல்பம் சாப்பிட்டிருக்கேன். இந்த வயோதிக காலத்துல இந்த மருந்து வந்து எல்லா மருந்தும் உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரி டெய்லி ஒரு ஒரு மருந்தை நான் சொல்றேன் மக்களே. நீங்க அதெல்லாம் செய்து வச்சுக்கிட்டு நீங்க தனக்குத்தானே மருத்துவங்கிற ஒரு குறிப்பில் வச்சுக்கிட்டு நீங்க நல்லபடியா இருங்க. நீங்க வந்து டாக்டர்கிட்டயோ ஆஸ்பத்திரியோ நீங்க போக வேண்டிய ஒரு அவசியமே இல்லை மக்களே. ரொம்ப ஒரு அற்புதமாக இருக்கலாம். நல்ல ஒரு எளிய மருந்து இது. வந்து பெரிய ஒரு கால இல்லை. நீங்கெல்லாம் சிறப்பாக செய்து பாருங்க. கடையில போய் வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடையில நான் சொன்ன மருந்து அத்தனையுமே கிடைக்கும் மக்களே. ரொம்ப சந்தோஷம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும் என்ற வள்ளல் பெருமான் சொன்ன மாதிரி யான் பெற்ற இன்பம் பெருகைய வையகம். அதனால மக்களே நீங்க இதை ரொம்ப சிறப்பாக நீங்க அதை செய்யுங்க. செஞ்சு நல்லா அனுபவத்தை அனுபவபூர்வமா நான் சொல்லியிருக்கேன். சின்ன ஒரு குழந்தை அறியாத தெரியாத பிள்ளைகளோட சொல்லும், இது செய்யும். எங்க எங்க காலத்துல இந்த மாதிரி ஒரு ஒரு வசதி கிடையாது. வசதினா அந்த மாதிரி செல்போன்லேயே நான் உங்களுக்கு வந்து நான் ஃப்ரீயா சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். அதனால நீங்க இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டீங்கன்னா அந்த எல் ஃபோர் எல் ஃபைவ்ல வரக்கூடிய பிரச்சனை அந்த வழியெல்லாம் கூட போகும். ரொம்ப ஒரு அற்புதமான மருந்து. புரியுதா மக்களே? உடம்போட கேஸை விடாது. சிறப்பான நல்ல ஒரு அருமையான மருந்து மக்களே இது. தெரிஞ்சுக்க. அனைவருக்கும் மறுபடியும் இந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்களே, ஆ
ஃபோன் வந்து.
யாரும் ஒன்று கனவா பார்க்கல, கம்மியாக தான் பார்த்துருக்கேன். ஆ.